Hi, M K mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பச்சை வைக்கோல் இல்லை பெட்டு போடலாமா? ஸோ பச்சை வைக்கோல் தான் இருக்கு அப்படின்னா அதை எப்படி பெட்டு போடலாம், இந்த மாதிரி போட்டால் கம்ப்ளைண்ட் வராது அப்படின்றது தான். ஸோ பச்சை வைக்கோலில் பெட்டு போட்டால் கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன முக்கியமான விஷயம், கண்டிப்பாக வந்து ஒரு நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஒரு வேற வழி இல்லை, இந்த வீடியோ ஷூட் பண்ணணும் அப்படின்றக்காண்டி பண்ணுறேன். கொஞ்சம் நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் முக்கியமான வீடியோ அதனால. பச்சை வைக்கோலில் நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக கேட்கக்கூடிய கேள்வி வந்து பச்சை வைக்கோலாக வந்துருச்சு, இப்போ வைக்கோல் வாங்கும்போது பச்சையாக இருந்துச்சு, நெக்ஸ்ட் வந்து மழை காலம் ஆரம்பிக்கிறது அப்படின்றனால பெருசாக வந்து காய விட மாட்டாங்க, உடனே வந்து வெட்டின உடனே வந்து வைக்கோலை சுற்றி கொண்டு வந்துருவாங்க. அது கொண்டு வரும்போது வைக்கோல் வந்து பச்சையாக வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எந்த தடவையும் நமக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பச்சை வைக்கோல் தான். ஸோ அந்தளவுக்கு காயில வெளியே பார்க்குற காஞ்ச மாதிரி இருந்துச்சு, பட் வைக்கோல் வந்து பச்சையாக தான் இருக்குது. ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் எந்த அளவுக்கு பச்சையா இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த தடவை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை வைக்கோல் தான் வந்திருக்கு. இந்த பச்சை வைக்கோல்ல போட்டால் கண்டிப்பாக கண் நிறைய ப்ராப்ளம் வரும். ஃபர்ஸ்ட் வந்து பெட்டு ஃபார்மிங்ல பிரச்சனை வரும். கரெக்டாக ஃபார்மிங் ஆகாது. ஃபார்மிங் வந்து ரொம்ப டிலே ஆகும். ரொம்ப டிலே ஆகிறதுனால சீக்கிரம் வந்து அதில் ஏதாவது கண்டாமினேஷன் வேற ஃபங்கஸ் வளர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வரும். ப்ளஸ் பிளாக் மோல்டு வர சான்ஸ் இருக்கு. பச்சை வைக்கோல்ல போட்டால் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஈல்டு வைஸ் கூட கம்ப்ளைண்ட் ஆக சான்ஸ் இருக்கு. பட் ஃபார்மிங்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப டிலே ஆகும். அது ஒன்று. இன்னொரு பச்சை வைக்கோல் இன்னொரு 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 என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச வைக்கோல் அப்படின்னா ஈஸியாக நம்ம ட்ரை பண்ணும்போது ட்ரை ஆயிரும். பட் பச்சை வைக்கோல் நீங்கள் என்னதான் ட்ரை பண்ணாலும் அதில் வந்து அந்த ஈரம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த ஈரம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா வந்து பச்சையா இருக்கு அப்படின்னால அதில் அந்த பச்சை தன்மைக்கு வந்து நம்ம ஊற வச்சு என்னதான் ட்ரை பண்ணாலும் அந்த அதோட ஈரத்தன்மை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ ஈரத்தன்மையோட நம்ம பெட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா அதிக ஈரமாக இருந்துச்சுன்னா கிரீன் மோல்டு வர சான்ஸ் இருக்கு. கிரீன் மோல்டு, பிளாக் மோல்டு இது ரெண்டுமே கம்ப்ளைண்ட் வரும். பச்சை வைக்கோல் இன்னொன்று என்னன்னா, பச்சையா இருக்க எந்த ஒரு பொருளையும் நீங்க நினைச்சு வச்சுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல கருப்பாயிரும். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். ஸோ அதனால பிளாக் மோல்டு வரும். ஸோ இந்த பிரச்சனை இருக்கு. ஸோ இது வராம இந்த பச்சை வைக்கோல் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபுல்லா ட்ரை பண்ணிருங்க. நல்லா எப்பயும் நீங்க ட்ரை பண்றதோட கொஞ்சம் அதிகமா ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து காயாது. ஸோ நல்லா காய வச்சு போட்டீங்கன்னா ஓரளவுக்கு இதுல கம்ப்ளைண்ட்ஸ் வராது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி போடுங்க. பச்சை வைக்கோலா இருக்கு நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வாங்கிட்டு அதை வந்து யூஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஸோ அதனால பச்சை வைக்கோல் வாங்கியிருந்தீங்கன்னா கூட யூஸ் பண்ணலாம், வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம ரிட்டர்ன் அதை மாற்ற முடியாது. நிறைய இறக்கிட்டு இப்போ நான் நூறு கட்டு இறக்கியிருக்கேன். நூறு கட்டுல வந்து பச்சை வைக்கோல் அதிகமா இருக்கு அப்படின்றதுனால நம்ம எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஒரு கட்டு ரெண்டு கட்டுனா நம்ம வந்து அதை வந்து ஈஸியா வந்து மாத்தி விடலாம். பட் வந்து கட்டு நிறைய வாங்கியாச்சு, பச்சை வைக்கோல் இருக்கு அப்படின்னா ஸோ யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா வேற வழி இல்லைன்னா யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணும்போது என்னன்னா வைக்கோலை வந்து நல்லா ட்ரை பண்ணிருங்க. நம்ம ட்ரையர் யூஸ் பண்றோம், வாஷிங் மிஷின் ட்ரையர் ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வாஷிங் மிஷின் ட்ரையர் யூஸ் பண்றோம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி போடும்போது கூட பார்த்தீங்கன்னா இதுல ஈரப்பதம் இருக்குதான் செய்யுது அதிகமா. இப்போ நார்மலா நம்ம யூஸ் பண்றதோட ஈரப்பதம் அதிகமா இருக்கு. அதனால நம்ம என்ன பண்றோம்னா மறுபடியும் எப்பயும் போல ஃபேன்லையும் போட்டுறோம். ஃபேன்லையும் போட்டு காய வச்சு முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி போட்டீங்க அப்படின்னா அது வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகாது.
ஸோ இல்லை அப்படின்னா கம்ப்ளைண்ட் ஆகும். ஸோ எந்த அளவுக்கு பச்சையாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த வைக்கோல் வந்து வேற வழி இல்லைன்னா போடலாம். பச்சை வைக்கோல்ல கண்டாமினேஷன் வரதான் செய்யும். அது தெரிஞ்சுதான் வேற வழி இல்லாதனால போடுறது. யூஸ் பண்ணும்போது நல்லா ட்ரை பண்ணி மட்டும் போடுங்க. இன்னொன்று, ஃபார்மிங்ல வந்து ஆல்ரெடி நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதாவது கம்ப்ளைண்ட் ஆகுற மாதிரி இருக்கு, ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த மாலத்தியன் மருந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து வேற எதுவும் ஃபங்க அந்த லார்வா புழு வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது இதில். ஸோ அந்த மாதிரி புழு வர மாதிரி டிலே ஆகுது, நம்ம பச்சை வைக்கோல் போட்டிருக்கோம், ஃபார்மிங் ரொம்ப லேட் ஆகுது, இப்போ என்ன ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் தான் நார்மல் வைக்கோல் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு கலர் சேஞ்சஸ் தெரிஞ்சிடும் ஒயிட்டா. ஆனால் இந்த வைக்கோலில் வந்து ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த மாலத்தியன் மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த லார்வா புழு வர்றதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் மாலத்தியன் மருந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அப்புறம் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அந்த மாலத்தியன் மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த லார்வா புழு வராது, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, எனக்கு ஒரு இரநூத்தி நாற்பது பெட்டு நான் ரெக்கவர் பண்ணேன் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி நமக்கு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி யூஸ் பண்ணேன், எனக்கு வந்து இவ்வளோ பெட் ரெக்கவர் ஆயிடுச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டு. ஸோ அந்த வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் நான் தனியாக ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன். ஸோ அதனால நீங்கள் பெட்டு போட்டு கொஞ்சம் பச்சை வைக்கோல் போட்டிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணுங்க. பச்சை வைக்கோல் முடிஞ்ச அளவுக்கு வாங்காதீங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா நல்லா ட்ரை பண்ணி போடுங்க. ட்ரை பண்ணி போட்டீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வராது. ட்ரை பண்ணி போடல அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் வரும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி போடுங்க. ஸோ எனக்கு வந்தது இந்த பச்சை வைக்கோல் தான். இதில் எப்படி ஈல்டு வருது, எப்படி ஃபார்மிங் ஆகுது அப்படின்ற வீடியோ நான் காட்டுறேன். ஆல்ரெடி நான் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் போட்டிருக்கேன். ஸோ அதை கூட காட்டுறேன். ஸோ எப்படி ஃபார்மிங் ஆகுது, அதுக்கு முன்னாடி அதோட எப்படி ஃபார்மிங் இருக்குது அப்படின்றதும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நம்ம ஆல்ரெடி போட்ட பெட்டு எல்லாமே பச்சை வைக்கோல் தான் எல்லாம் போட்டிருக்கோம். இது டூ டேஸ் ஆச்சு. எட்டாம் தேதி போட்ட பெட்டு, எட்டு எட்டில் ஃபார்மிங் ஆகுது. பட் அந்த பார்த்தா தெரியும் நார்மல் பெட்டுக்கும் இந்த பெட்டுக்கும் உங்களுக்கு எவ்வளோ இதாக தெரியுது பாருங்க. ஃபார்மிங் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இது ஆறாம் தேதி போட்ட பெட்டு, இன்னைக்கு தேதி பத்து, நாலு நாள் ஆன பெட்டு. இதெல்லாம் அஞ்சு நாள் ஆன பெட்டு. இன்னும் பெருசாக சேஞ்சஸ் இல்லை. இது மூணாம் தேதி. ஃபார்மிங் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இது போட்டு வந்து இது ரெண்டாம் தேதி போட்ட பெட்டு. ஸோ இது ஓரளவுக்கு அங்கங்கே கேப் தெரியுது. இப்போ தான் ஃபார்மிங் ஓரளவுக்கு ஆகிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இதுலேயே கூட கொஞ்சம் கம்ப்ளைண்ட் மாதிரி தான் தெரியுது. ஒன் ஆர் டூ டேஸில் தெரியும் கரெக்டாக இது வந்து ஒழுங்காக ஃபார்மிங் ஆகாத மாதிரி தெரியுது. இது கொஞ்சம் ஒயிட் ஆயிடுச்சு. இந்த நேரம் டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாமே இந்த கலரில் ஆயிருக்கணும். நம்ம ரெண்டாம் தேதி போட்ட மூணாம் தேதி போட்ட பெட்டு இதெல்லாம் இதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து இந்த கலரில் ஆயிருக்கணும். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒயிட் ஆகாமல் இப்படி தான் ஆகிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் டூ டேஸில் பார்க்கணும். ஸோ இது கலர் சேஞ்ச் ஆகாமல் இப்படியே இருக்குது அப்படின்னா என்னென்னு பார்த்து இதுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறேன்னா பண்ணி ஆகணும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து காஞ்ச வைக்கோலில் போட்டு பெட்டு இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஒரு நாள் முன்னாடி தான் போட்டேன். ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியுது இல்லையா?
இது வந்து ரெண்டாம் தேதி ஒன்றாம் தேதி போட்ட பெட்டு, இது ரெண்டாம் தேதி போட்ட பெட்டு. ஸோ இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்க. இது ரெண்டாம் தேதி போட்ட பெட்டு, இது ஒன்றாம் தேதி போட்ட பெட்டு. ஸோ காஞ்ச வைக்கோலில் போட்டிங்கன்னா சூப்பராக ஃபார்மிங் வந்து நல்லா இருக்கும், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது. இது அதுக்கு முன்னாடி போட்டது. ஸோ இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. இது ஒன் டேக்கு அப்புறம் போட்ட பெட்டுக்கு வந்து எவ்வளோ தூரம் டிஃப்ரெண்ட் இது இருக்கு பாருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பச்சை வைக்கோல் அவாய்ட் பண்ணுங்க. அப்படி பச்சை வைக்கோல் வந்துருச்சு, வேற எதுவும் பண்ண முடியல, போட்டு தான் ஆகணும் அப்படின்னா நல்லா ட்ரை பண்ணி போடுங்க. ஏன்னா ஃபார்மிங்கில் நிறைய பிரச்சனை வரும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபார்மிங் ஆகிக்கிட்டு இருக்கு, இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை. எனக்கு தெரிஞ்ச நேரம் ஆயிருக்கணும். காஞ்ச வைக்கோலும் நல்லாவே ஆயிருக்கும். பட்டு பச்சை வைக்கோல் அப்படின்றனால ரொம்ப ஸ்லோவாக ஆகிக்கிட்டு இருக்கு. இதுதான் காஞ்ச வைக்கோலுக்கும் பச்சை வைக்கோலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். ஒன் டேல வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. ஸோ இது ஒன்றாந்தேதி, இது ரெண்டாம் தேதி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி போடுங்க. இல்லைன்னா அந்த மாதிரி புல்லு முளைக்கும், ஃபார்மிங் ரொம்ப டிலே ஆகும், சீக்கிரம் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்து வர சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க பச்சை வைக்கோல் வந்து எந்த அளவுக்கு ஸ்லோவாக ஃபார்மிங் ஆகுதுன்னு. ஸ்லோவாக ஃபார்மிங் ஆச்சு அப்படின்னாலே அதில் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் வர சான்ஸ் இருக்குது, குயிக்காகவே வந்துடும். ஏன்னா ஒரு ஈரமான பொருள் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஸோ அதே கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் வேற ஏதாவது ஃபங்கஸ் வந்துடும். நம்ம ஃபங்கஸ் அதில் ஃபார்மிங் ஆகிறதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா வேற ஃபங்கஸ் ஃபார்மிங் ஆயிரும். ஸோ இன்கேப் மஷ்ரூம் வர சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு பச்சை வைக்கோல் போட்டிங்கன்னா பெட்டை கேர்ஃபுல்லாக வந்து பார்த்து ரன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பச்சை வைக்கோல் வாங்குற அவாய்ட் பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் நல்லா ட்ரை பண்ணி போடுங்க. ஸோ அதுதான் ஒரே வழி, வேற வழியே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி போடுங்க. இல்லை நீங்கள் வந்து என்கிட்ட வாஷிங் மிஷின் ட்ரையர் கிடையாது, நான் சும்மா ஃபேனில் போட்டு தான் காய வச்சு சொல்கிறேன் அப்படின்னா பச்சை வைக்கோல் காயறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். ஸோ அதனால கரெக்டாக கேர்ஃபுல்லாக வந்து பண்ணுங்க. இல்லாட்டினா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும், அது மூலியமாக க கண்டாமினேஷன் வரும். அப்புறம் வைக்கோல் வாங்கி அது போட்ட செலவு இல்லாமல் நம்ம விதை இதை ஒர்க்கு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அடுத்த வீடியோவில் இந்த பச்சை வைக்கோலில் போட்ட பெட்டில் ஈல்டு எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். பச்சை வைக்கோலில் வந்து பெட்டு போட்டீங்கன்னா வெயிட்டும் அதிகமாக தான் தெரியும். ஏன்னா அது வந்து நல்லா ஈரத்தன்மையோட இருக்கிறனால வெயிட் அதிகமாக இருக்கும். வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்காதீங்க, கம்ப்ளைண்ட் நிறைய வர சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பச்சை வைக்கோல் அவாய்ட் பண்ணிடுங்க, பச்சை வைக்கோல் போடாதீங்க, அவ்வளோதான். ஸோ போட்டுறீங்க அப்படின்னா நல்லா ட்ரை பண்ணி போடுங்க. கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பச்சை வைக்கோல் அவாய்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் இதில் எப்படி ஈல்டு வருது, இதில் ஏதாவது எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்றதும் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க தெரிஞ்ச மஷ்ரூம் ஃபார்ம் வச்சிருக்கவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. மோஸ்ட்லி நம்ம போடுற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மிங்ல வரக்கூடிய காளான்ல பெட்டில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் தான் மேக்ஸிமம் நிறைய வீடியோஸ் போடுறோம். மேபி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச காளான் பண்ண வச்சிருக்கவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பார்க்கலாம். பாய்.